Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே அந்த எஸ் M T S உடைய கிராஷ் கோர்ஸ், அதாவது S S C M T S உடைய கிராஷ் கோர்ஸை பத்தி நேத்தே நான் வீடியோ போட்டிருந்தேன். அது எல்லாருமே கரெக்டா பார்த்துருப்பீங்க. ஸோ அதுல எப்படி ஜாயின் பண்றது அப்படின்ற வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருந்தேன் இன்னைக்கு. ஸோ இப்போ அந்த வீடியோல சேர்ந்த உடனே நீங்க அந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ண உடனே அந்த கிராஷ் கோர்ஸ்ல உங்களுக்கு எங்க சார் வீடியோ பாக்குறது, எங்க நாங்க அனுப்புறதெல்லாம் பாக்குறது அப்படின்ற டவுட் வரும். ஸோ யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணிருக்கீங்களோ எங்களுடைய யூடியூப் பேஜ் அப்படி நீங்க போன்லயோ அல்லது உங்களுடைய சிஸ்டத்துலயோ ஓபன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்த இடத்துல சி பர்க்ஸ் அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, சி பர்க்ஸ் அப்படின்னு இருக்கு. இந்த சி பர்க்ஸ்ன்றதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு நாங்க அனுப்பக்கூடிய வீடியோஸ்லாம் ஒரு பேஜ்ல ஓப்பன் ஆகிடும். ஓகேவா? ஸோ நாங்க அனுப்பக்கூடியது மட்டும்தான் ஓப்பன் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு காலையில உங்களுக்கு டெஸ்ட் பண்றதுக்காக ஒரு இமேஜ் போட்டிருக்கேன். இந்த இமேஜ் நார்மலா இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் யாருக்குமே தெரியாது. நீங்க யார் யாரெல்லாம் மெம்பர்ஷிப்ல இருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த இமேஜ் தெரிஞ்சிருக்கும். ஸோ இது ஒரு ஜிகே கொஸ்டின், அதாவது ஒவ்வொரு இடத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாட்டுல என்னென்ன அந்த தலைக்காற்று லோக்கல் வின்ஸோட நேம் என்னென்னன்றத போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் நாளைக்கு நமக்கு ஜிகேல வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. ஓகேவா? இந்த இமேஜை வந்து நாங்க டெஸ்ட்டுக்காக ஒரு போட்டோ பார்த்தோம், எல்லாருக்குமே கரெக்டா மெம்பர்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இதே மாதிரி தான் நாளைக்கு உங்களுக்கு வீடியோ போடும் போதும் இந்த சி பர்க்ஸ் அப்படின்ற இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீடியோஸ்லாம் வந்துடும். ஸோ வீடியோஸ் நீங்க பார்த்து தாராளமா பயனடையலாம். ஓகேவா? ஸோ இது சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணவங்களுக்கு மட்டும் தாங்க வரும்.